தன் குருவே தன்னை வழிகாட்டி என்று தலைநகரில் அறிவித்த தகுதிக்கு சொந்தக்காரன். கோடிகள் கொட்ட கோடீஸ்வரர்கள் பல இருந்தும் கொஞ்சமும் மயங்காதவன். பாராட்டு பல பெற்றும் பணிவுடன் பழகியவன். பட்டிமன்றம் பேசத் தெரியாதவன், ஆனால் தமிழகத்து பட்டிகளையெல்லாம் பற்றி தெரிந்தவன். பட்டிகளெல்லாம் பட்டினங்களாக மாற படிக்கட்டுகள் அமைத்து தந்தவன். எதுகை மோனை பேசத் தெரியாதவன், ஆனால் எடுத்த காரியம் முடிப்பவன். அவன் சொற்பொழிவாளன் அல்ல, ஆனால் செயல்பொழிவு கொண்டவன். அவன் சொல் திறமையாளன் அல்ல, ஆனால் செயல் திறமை கொண்டவன். அவன் சொல்லின் செல்வன் அல்ல, ஆனால் சொன்னதை செய்தவன். மாபெரும் தொழிற்சாலைகளை மாநிலத்தில் அமைத்தவன். தொழில் வளர்ச்சியில் தமிழகத்தை இரண்டாவது மாநிலம் ஆக்கியவன். தாய்மொழி Tamil ஐ ஆட்சி மொழி ஆக்கியவன். தன்னை தேடி வந்த டாக்டர் பட்டத்திற்கு டாட்டா காட்டியவன். வாழ்நாள் முழுவதும் வாடகை வீட்டில் வாழ்ந்து கழித்த வைராக்கிய மனிதனவன். தனக்கென குடும்பம் இல்லாதவன், ஆனால் தமிழகத்து குடும்பங்களையெல்லாம் தலை நிமிர்ந்து வாழ வைத்தவன். துணிவுடன் செயல்பட்ட தூய்மையான துறவி. சாதி மத நல்லிணக்க சரித்திர நாயகன். சனநாயகத்தை சரியாமல் காத்தவன். பண நாயகத்தை பாடையில் ஏற்றியவன். பகுத்தறிவு பகலவனின் பாசத்தை பெற்றவன். அன்றாடங்காட்சிகளின் ஆபத் பாண்டவன். ஆசிரிய பெருமக்களை அன்போடு அணைத்தவன். விவசாய குடிமக்களுக்கு விடியலாயிருந்தவன். தொழிலாளிகளுக்கு தோழனாயிருந்தவன். கூலி தொழிலாளிகளின் குடும்ப விளக்கை ஏற்றியவன். மீனவர்களுக்கு மீட்பனாயிருந்தவன். அரிஜன மக்களுக்கு அரணாக இருந்தவன். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தவன். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பதவி உயர்வு கொடுத்தவன். நிராதரவானவர்க்கு நிம்மதி கொடுத்தவன். அனாதை மற்றும் அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவன். கிரிமினல்களுக்கு ஹிட்லராக இருந்தவன். ரவுடிகளுக்கு ராட்சசனாக இருந்தவன். ஆதிக்கக்காரர்களுக்கு அசுரனாக இருந்தவன். ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அதிரடியாக இருந்தவன். ஏமாற்றுக்காரர்களுக்கு யமனாக இருந்தவன். வஞ்சனைக்காரர்களுக்கு வல்லரக்கனாக இருந்தவன். நய வஞ்சகர்களுக்கு நரகாசுரனாக இருந்தவன். சமூக விரோத சக்திகளுக்கு சவுக்கடி கொடுத்தவன். சாதி மதவாத சக்திகளுக்கு சாட்டையடி கொடுத்தவன். சந்தர்ப்பவாத சக்திகளுக்கு சம்மட்டி அடி கொடுத்தவன். தன்னலம் தன்னை தவிடுபொடி ஆக்கியவன். சூது வாது இல்லாத சுயமரியாதைக்கு சொந்தக்காரன். மனிதருள் மாணிக்கத்தின் மாசற்ற மனசாட்சி. கடமையே கண்ணான கர்ம வீரன். மடியில் கனம் இல்லாத மாணிக்கம். சுயநலம் இல்லாத சொக்க தங்கம். விருதுப்பட்டி சிவகாமி ஈன்றெடுத்த விடுதலை வீரன்.
வாய்ஜாலம் காட்டாத வாய்மையின் இலக்கணம், நேரத்துக்கொன்று பேசாத நேர்மையின் இலக்கணம், சந்தர்ப்பம் போல் பேசாத சத்தியத்தின் இலக்கணம், உள்ளொன்று வெளியொன்று பேசாத உண்மையின் இலக்கணம், ஊருக்கொன்று பேசாத உயர்வின் இலக்கணம், எண்ணம் போல் பேசாத எளிமையின் இலக்கணம், சமயம் போல் பேசாத சரித்திர இலக்கணம், மேடைக்காக பேசாத மேன்மையின் இலக்கணம், பிழைப்புக்காக பேசாத பெருமையின் இலக்கணம், வயிற்றுக்காக பேசாத வரலாற்று இலக்கணம், உள்ளதையே பேசும் உழைப்பின் இலக்கணம், நல்லதையே பேசும் நாகரீகத்தின் இலக்கணம், பண்போடு பேசும் பண்பாட்டின் இலக்கணம், உறுதியோடு பேசும் உன்னதத்தின் இலக்கணம், பகைவரையும் போற்றும் பண்பின் இலக்கணம், தொலைநோக்கு பார்வை கொண்ட தூய்மையின் இலக்கணம், கவியரசு கண்ணதாசன் கண்ட கண்ணியத்தின் இலக்கணம், சிங்கத்தமிழன் சிவாஜி கொண்ட சிறந்த நட்பின் இலக்கணம், பெருந்தலைவன் பட்டத்தை பெருந்தன்மையால் பெற்றவன், கர்ம வீரன் பட்டத்தை கடமை உணர்வால் பெற்றவன், காலாகாந்தி பட்டத்தை காலத்தால் பெற்றவன், பச்சை தமிழன் பட்டத்தை பகுத்தறிவு பெரியாரிடம் பெற்றவன், தாமிரபத்திரா பட்டத்தை தன்னிகரில்லா தமிழகத்தில் பெற்றவன், பாரத ரத்னா பட்டத்தை பார்போற்றும் பாரதத்தில் பெற்றவன். அவன் இயற்பெயர் காமாட்சி, அவன் செய்தது தர்மத்தின் ஆட்சி. இன்றைய தமிழகம் இன்புற்று வாழ்ந்திட இறைவன் நமக்களித்த இணையில்லா தலைவனவன். ஆண்டவன் அருளிய அற்புத அவதாரம், நவீன தமிழகத்தின் நாடி துடிப்பு. இந்தியனே நம் இனம், இந்தியாவே நம் நாடு என்றுரைத்த இந்தியாவின் எறும்பு மனிதன். அவன் புகழை என்றும் பரப்புவோம், எங்கும் பரப்புவோம். வாழ்க kamaraj, வளர்க kamaraj புகழ்.